Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மிஸ்வாக். அடுத்த தலைப்பாக மிஸ்வாக், பல் துலக்குவது பற்றி. குச்சி போன்ற வஸ்துவை கொண்டு பல் துலக்குவதற்கு மிஸ்வாக் செய்தல் என்று சொல்லப்படும். பொதுவாக எல்லா சந்தர்ப்பத்திலும் மிஸ்வாக் செய்வது சுன்னத்தாகும். ஆனா நோன்பாளி ஜவால் சூரியன் உச்சி சாய்ந்ததிலிருந்து மறையும் வரை மிஸ்வாக் செய்வது மக்ரூஹ் என்ற தரத்தில் இருக்கு. இரண்டாவது, சொரசொரப்பான அனைத்து பொருளையும் கொண்டு மிஸ்வாக் செய்யலாம். ஆனா மிஸ்வாக் மரத்தின் குச்சியை கொண்டு மிஸ்வாக் செய்வது சிறந்ததாகும். பற்களில் அகலவாக்கிலும் நாவில் நீளவாக்கிலும் மிஸ்வாக் செய்வது சுன்னத்து. கை விரல்களை கொண்டு மிஸ்வாக் செய்வதில் இருவித கருத்துகள் உள்ளதால் சொரசொரப்பான குச்சி போன்றதை கொண்டு மிஸ்வாக் செய்வது ஏற்றமானது. அடுத்தது, மிஸ்வாக் செய்யப்பட்ட வலியுறுத்தப்பட்ட சில நேரங்களை பாருங்க. முதல் விஷயம், உது செய்யும் போது மிஸ்வாக் செய்து கொள்ளலாம். இரண்டாவது, குர்ஆன் ஓதுவதற்கு முன்பாக மிஸ்வாக் செய்து கொள்ளலாம். மூன்றாவது, தொழுகைக்காக நிற்கும் போது. நான்காவது, தூங்க நாடும் போது மிஸ்வாக் செய்து கொள்ளலாம். ஐந்தாவது, தூங்கி எழுந்ததும். ஆறாவது, ஹதீஸ் மற்றும் மார்க்க நூல்களை படிப்பதற்காக தயாராகும் பொழுது மிஸ்வாக் செய்து கொள்ளலாம். ஏழு, பள்ளியில் நுழையும் போது. எட்டு, திக்ரு செய்வதற்காக. ஒன்பது, வீட்டில் நுழையும் போது. பத்து, துர்வாடையுள்ள பொருளை சாப்பிட்ட பிறகு. பதினொன்று, மரண அடையாளங்கள் தெரியும் போது தானாகவோ அல்லது பிறர் மூலமாகவோ மிஸ்வாக் செய்யலாம்.